அர்ஜுனன்கிட்ட வந்து கேட்குறாரு, உனக்கு என்னப்பா தெரியுது? அர்ஜுனன் சொல்றான், அந்த எழுத்தா மாதிரி இருக்கிற ஒரு மரம் தெரியுது, அந்த மரத்து மேல ஒரு கழுகு உட்கார்ந்துருக்கு தெரியுது.
கழுகா?
இல்லைங்க, அந்த மரத்துல உட்கார்ந்ததுக்கு சொல்ல வர்றாருங்க.
சரி, ஓகே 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 ஓகே. ஆ சரி சரி சரி
ஏன்னா மரத்துல ஏதாவது உட்கார்ந்துருக்கும் இல்லையா, அதனால சரி நீங்க கிளின்னு வேணாலும் வச்சுக்கோங்களேன்.
சரி, ஓகே.
மற்றவங்கெல்லாம் கூட்டணியை நம்பி உட்கார்ந்துக்கிட்டு அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இவர் மக்கள் என்ற ஒருத்தர் நோக்கி மட்டும் பயணிக்கிறாரு. அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு அட்டன் பண்ண பிடிக்கல, நான் பண்ணல, முடிச்சுட்டு போ. ஒரு தலை வேற ஒரு கட்சி தலைனா என்ன பண்ணுவான், அப்பா கட்சிதுரா விட்றா வச்சு சைடாகணும் அப்படின்னு செஞ்சிருப்பாங்க. அவர் அப்படி பண்ணல பாருங்க.
அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு நூறு பேர் இந்த இதை பார்க்குறாங்க வச்சுப்போமே, அண்ணன் பேசினதை நூறு பேர் பார்க்குறாங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு பேருக்கு அது பிடிக்கும். இத்தனை வருஷம் ஆகுது, ஒரு நாள் கூட போய் நீங்கள் பார்க்க மாட்டீங்க மணிப்பூர் அப்படின்னா அது என்ன கணக்கில் எழுதுறதுன்னு பனையூர் ஆஃபீஸில் கூப்பிட்டு கொடுத்தாரு, இதில் வந்து இப்படி பண்ணுறாரு, கட்சியை பனையூர் ஆஃபீஸில் தான் நடத்த போகிறாரா? எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மழை பெஞ்சா அங்கே போய் நிற்கிறது, உடனே ஒரு நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறது, திருப்பி அடுத்த மழைக்கு தண்ணி இல்லாமல் சாவறான், இல்லை ஓவர் தண்ணி இருந்து சாவறான். இந்த பிரச்சனைக்கு இருக்கிற விவசாயிகளுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ணலை.
ரியலோ நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நேற்று அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் அவர்கள் அரசியல் பேச மாட்டாரு அப்படிங்கிறது தான் நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு விஷயம்.
ம்
ஸ்கோர் பண்ணிட்டாரா?
அம்பேத்கர்னாலே அரசியல் தானே.
ஆ
தம் இந்தியாக்கே அரசியல் சாசனத்தை எழுதி வச்சுட்டு போன ஒரு சட்ட மேதை. அவர் இருக்கிற இடத்துல அரசியல் பேச வேற என்ன பேச முடியும்?
இல்லை, அந்த புத்தகம்
அவரோட பொன்மொழிகள்லாம் எதுவும் பேசுறதுக்கு இல்லை. அவரோட அரசியல் சாசனமே பொன்மொழிகள் தான். ஏன்னா இப்படி ஒரு ஜனநாயகத்தில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிற இடத்துல வந்து, அதுவும் பன்முகைத்தன்மை கொண்ட ஒரு நாடு இது. இது வந்து ஒரு ஒரு அமெரிக்கா மாதிரி எடுத்திங்கன்னா கிறிஸ்டியானிட்டி, இங்கிலாந்து மாதிரி பார்த்தா ஒரு கிறிஸ்டியானிட்டி இருக்கும், துபாயாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அரேபியாவாக இருக்கட்டும், சவுதியாக இருக்கட்டும், ஈரான், ஈராக், இதெல்லாம் முஸ்லீம் கண்ட்ரிஸ். அது வந்து கிட்ட அப்படி ஒரு முகமாக இருக்கிற, அதாவது ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்குள்ளேயே அவ்வளோ பிரச்சனைகள் அடிச்சுக்கிறாங்க, வார் நடக்குது, போர்கள் நடக்குது மாற்றி மாற்றி, இந்த இதுக்கும் அதுக்கும் ரெண்டு பேரும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க. ஆனால் இந்தியா பல மதங்கள், பல ஜாதிகள், பல மொழிகள் எல்லோமே கலந்தது. ஆனால் இருந்தாலும் இந்தியான்ற ஒரு ஒற்றை அமைப்பில் வந்து நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கோம் அப்படின்னா அது காரணம் முதல் ஆள் காந்தி, அடுத்தது வந்து அம்பேத்கர். ஓகே, வல்லபாய் பட்டேல் இருக்கார், ஏன்னா அது இல்லைன்னு சொல்லி சில பேர் சண்டை வந்துருவாங்க, அவர் தான் ஒருங்கிணைச்சார். பட் இந்த இந்த ஒருங்கிணைதுக்கு அப்புறம், அதாவது எல்லாரையும் கூப்பிட்டுலாம், அதுக்கப்புறமா நம்ம பயணிக்கணும்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாருமா சேர்ந்து பயணிக்கணும்னு. இந்த பயணத்தை காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பயணத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது வாழ்வியலாக எல்லோரும் இந்தியாவில் வாழக்கூடிய ஒரு அந்த தன்மையை ஏற்படுத்தி கொடுத்த, அந்த இந்த நிலத்தை ஏற்படுத்தி கொடுத்த கண்டிப்பாக வந்து அம்பேத்கருக்கு தான் வந்து முதல்ல நம்ம வந்து இது சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு சட்டத்தை யாருமே கையில் எடுக்க முடியாது. அந்த சட்டத்திட்ட சட்ட வடிவை அழகாக அமைச்சு கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குட்டி குட்டி விஷயமா இருந்தாலும் அதில் ஒரு சட்டம் ஏற்றிருக்காரு. அஃப்கோர்ஸ் அது எதிர்த்த வச்சது வந்து காந்திஜி, அவர் ஃபினாமினல். பட் சொல்ல வரேன், அப்படி இருக்கிற ஒரு மனுஷனை வந்து அரசியல் பேசாமல் இருக்க வாய்ப்பே இல்லைன்றது தான் என்னோட கருத்தை நான் பார்க்குறேன்.
நேட்
அப்போ கண்டிப்பாக வந்து சாதாரணமாக பேசினா கூட அது அரசியல் மாதிரி தான் தெரியும். அப்படி தான் நானும் பார்த்தேன். அவர் ஒன்றும் பெருசாலாம் அரசியல் பேசலை. நீங்கள் கேட்குற விஜயனா தான் கேட்குறீங்க. அவர் ஒன்றும் பெருசாலாம் அரசியல்லாம் பேசலை. அம்பேத்கரோட மொழிகள், அதாவது கொள்கை தலைவராக ஏற்றுட்டு இருக்காங்க. அதை வந்து அங்கங்கே சிறு துளிகளாக பேசும்போது அது அரசியலாக பார்க்கப்படுது.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. நார்மலாக வந்து ஓவரால் கோஆர்டினேஷனே வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளர். மன்னராட்சிக்கு முடிவு கட்டுவோம், பிறப்பால் யாரும் முதலமைச்சர் ஆகிட முடியாது, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம், இதெல்லாம் அவர் பேசின விஷயங்கள்.
ம் ம்
இந்த விஷயத்துக்கு திருமாவளவன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்
ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு விசிகாவில் வர்ற நாட்கள்ல ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா?
நேற்றுக்கு ஆதவ் அர்ஜுனா விசிகாவா பேசினார்? எனக்கு என்னமோ வந்து அவர் வந்து விசிகாலன்னு பேசின மாதிரி தெரியல.
வாய்ஸ் ஆஃப் காம்
ஓகே, வாய்ஸ் ஆஃப் காமன்னு பேர் போட்டுக்கிட்டு வந்தாங்க. உள்கட்சி நடவடிக்கைகள் பற்றி எனக்கு எதுவும் பெருசாக தெரிய வாய்ப்பில்லை. ஃபஸ்ட்டு அது வரும் காலங்கள் இன்னும் ஓரிரு தினங்களில் அவங்க எடுக்க போகிற முடிவு, அப்படியே அவரை வச்சு பம்புறாங்களா இல்லை அப்படின்னா திருமா அண்ணா வந்து ஓப்பனாக அடித்து என்ன பண்ண போகிறாருன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு எப்படி நான் பார்க்குறேன், ஒரு இளைஞர் கட்சி எப்படி பார்க்குறேன்னா, அவர் ஒரு இளைஞர், மிக மிக தைரியமாக தன் தலைவன் தவறு செஞ்சால் அதை சுற்றி காட்டுற இடத்துல நிற்கிறார்.
ம்
இதுதான் இளைஞரோட பர்ஃபார்மன்ஸ், இது பவர். தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். மற்ற வேறு ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சப்ப கட்டு கட்டுவாங்க, தலைமை என்ன செஞ்சாலும் உருட்டுவாங்க, எதையாவது செஞ்சுட்டு இருப்பாங்க. அவர் அப்படி பண்ணவே இல்லை, ஓப்பனாக தான் பேசினார். நேற்றுக்கு அவர் சொன்னதில் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம் கிடையாது. ஆதவ் அர்ஜுனா பேசினது வந்து பார்க்கும்போது ஒரு இன்ஸ்பைரிங். எப்படின்னா ஒரு ஒரு யூத்து, ஒரு இளைஞன் வந்து இப்படி தான்டா பேசணும் அப்படின்றது. ஓகே, அது வந்து நிறையா வந்து முரண் கருத்துக்கள் இருக்கலாம். அது வந்து அரசியல் மேடை இல்லை, அது ஒரு விழா மேடை, அம்பேத்கருக்கு எடுக்கும் விழா, அதுவும் நடத்துறது வந்து ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு பத்திரிகையில் இருக்கிற கிட்டத்தட்ட நூறு வருடமாக இருக்கிற ஒரு பத்திரிகையில் இருக்கிற மீடியா ஹவுஸ் நடத்துகிறாங்க, விகடன் மீடியா ஹவுஸ் நடத்துகிறாங்க. அந்த இடத்துல இதெல்லாம் பேசணுமா அப்படின்ற பல கேள்விகள்லாம் எல்லாருக்குமே வரும். ஏன்னா இப்படி தான் டிஃபெண்ட் பண்ணுவாங்க, இப்படி தான் பேசுவாங்க. ஆனால் பேசலாம்னா பேசலாம், தவறு கிடையாது. ஏன்னா அதுதான் அம்பேத்கரோட ஸ்பெஷாலிட்டியே. அந்த சட்டம் அனைவருக்கும் சமம். என் சட்டத்தை, என் ரைட்ஸ் ஆஃப் ஸ்பீச்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரைட் ஆஃப் ஸ்பீச் வந்து எந்த மேடையிலையும் நான் பேசலாம், என்னோட கருத்துக்களை நான் பேச முடியுன்ற அந்த ஒரு இதை கொடுக்கறதெல்லாம் அது அவரோட ஸ்பெஷாலிட்டியே. அதை தான் எடுத்து அவர் பேசுகிறார். இங்கே நாங்கள் பார்க்குறது, நான் மறுபடியும் பார்க்குறேன், தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக ஒரு இந்த இளைஞர் அரசியல் தான் நாங்கள் கேட்குறோம். இந்த ஒரு காட்டமான ஒரு அரசியல், கோபமான ஒரு அரசியல், இதில் எல்லாத்துலேயும் விட முக்கியமாக உண்மையான ஒரு அரசியல், நேர்மை அரசியல் அங்கே பார்க்கணும். அவர் சொன்னதில் நிறையா விதம் நேர்மை இருக்குது. அவர் சொன்னதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எங்களுக்கு. இதை தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதை வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த இடத்துல ஏறி சொல்லும்போது அவர் மக்களுக்கு மட்டும் சொல்ல, அவரோட கட்சி தலைவர் திருமாக்கும் சேர்த்து தான் சொல்கிறாரு. தயவுசெய்து அண்ணன் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் அவர் எதை நோக்கி பயணிச்சிட்டு இருந்தார் ஆரம்ப காலத்தில், கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக பயணிச்சிட்டு இருக்காரு, முப்பது வருஷத்துக்கு மேலே பயணிச்சிட்டு இருக்காரு அவர். முப்பது நாற்பது வருஷம் கூட இருக்கும். நாற்பது இல்லை இல்லை அவருக்கு இப்போ அறுபத்தி அஞ்சு,
முப்பது வருஷத்துக்கு மேல, தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து கட்சி இருக்கு, முப்பது வருஷத்துக்கு மேல.
ஆ முப்பது வருஷத்துக்கு மேலே பயணிச்சிட்டு இருக்கிறார். முப்பத் இல்லை அதுக்கு முன்னாடியே அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பல மேடைகளில் வந்து அவர் ஒரு இதுவாக பேசிட்டு வந்திருக்காரு. ஸோ அதுலேயும் நம்ம கணக்கு எடுத்துக்கு தான் வேணும். அறுபத்தஞ்சு வயசு இருபது வயசுல வந்தாருன்னா வச்சுங்க, நாற்பது வருஷத்துக்கு மேலே கிட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் இருக்கிற ஒரு தலைவன் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை சில காரணங்களால் திசை மாறும்போது கூட இருக்கிறவர் வந்து ஒரு தெளிவாக இருக்கிற அது நடக்கும். அது வந்து பல காலங்கள் பயணிக்கும் போது அந்த ஒரு சோர்வில் ஏதோ ஒரு நினச்சிட்டு போகிறோம், என்னடா இப்படி இருக்குன்னு அந்த ப்ரெஷரில் அந்த ஒரு குழப்பத்தில் அப்படியே தள்ளும். சரிங்களா? அதை வந்து இப்போ புதுசாக வர ஒரு யங் பிளட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த தெளிவு இருக்கும்போது அதை வழி நடத்துறதுக்கு தவறு இல்லை, அதுக்கு சுற்றி வழி நடத்தலை, சுற்றி காட்டுறதுக்கு தவறு இல்லை. அதை அவருக்கு கிடைச்ச மேடையில் ஓப்பனாக பப்ளிக்லேயே அவர் அங்கே சொல்கிறான்ற அந்த தைரியம் இருக்குல்ல, அந்த தைரியத்துக்கு கண்டிப்பாக ஆதவ் அர்ஜுனுக்கு எங்களோட பாராட்டுகள்.
விஜய் அவர்கள் பேசின
நீங்கள் கேட்ட அந்த உள் கட்சி அந்த நடவடிக்கை எடுப்பாங்களா என்ன ஏதுன்னு நீங்கள் கேட்குறீங்க, அதாவது அவர் மேலே நடவடிக்கை இருக்குமான்னு. நேத்திக்கே ஷானவாஸ்லேருந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்து அவருக்கு எதிர்த்தா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இது ஒரு பிரச்சனைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அதை கமெண்ட் பண்ணுறதுல நாங்கள் கிடையாது. வரும் காலங்களில் கண்டிப்பாக தெரியும் அண்ணன் என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்றத, இது எப்படி எடுத்துக்கிறாருன்றது இருக்கும். மேபி கூப்பிட்டு கண்டிப்பாக பேசுவார். அவர் ரொம்ப மெச்சூர்டான பொலிட்டீஷியன் திருமா அண்ணன். சும்மா எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரி சில கட்சி ஆட்கள் மாதிரிலாம் அப்படிலாம் பண்ண மாட்டார் அவர். அவர் ரொம்ப தெளிவாக இருப்பார், எப்படி எடுக்கணும் எப்படி பேசணுன்றதுல. அப்படி பேசும்போது இதுக்கான தெளிவு கொடுப்பாரு. ஒருவேளை காம்ப்ரமைஸ் ஆகலாம் நடவடிக்கைகளும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஓகே விஜய் அவர்கள் பேசின அந்த ஒரு விஷயத்துக்கு வருவோம். அதாவது வந்து மத்திய அரசை ஒரு விஷயம்தான், மணிப்பூர் ரிலேட்டபிளா பேசின அந்த ஒரு விஷயம். அதற்கப்புறம் இந்த பக்கம் வந்து சம்பிரதாயத்துக்கு அறிக்கை விடுறது, சம்பிரதாயத்துக்கு வந்து வெற்று போட்டோ ஷூட் வந்து நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன கோபம் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்தது திமுகவினுடைய தொடர்ச்சியான விமர்சனங்கள் வைக்கும்போது. என்ன கோபம்?
இதை பற்றி நிறையா பேசிட்டேன். நானும் சம்பிரதாயத்துக்கு தான் இப்போ சொல்லணும் அது அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை, அண்ணன் பேசுனதில் வந்து ஒரு தெளிவு எப்போவுமே இருக்கும்.
ஆமா,
நான் அது நீங்கள் வந்து எங்கேயுமே வந்து அவரை வந்து இவர் தவறாக பேசிட்டாரு மன்னிப்பு கேட்கணும், இல்லைனா வந்து ரொம்ப முரணாக இருக்குது, இல்லை அப்படின்னா வந்து இது என்னங்க சம்மந்தமே இல்லாமல் உளறி கொட்டியிருக்காரு, இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு எங்கேயுமே ஒரு டிபேட்டபிள் ஸ்பீச்சாகவே அவரது வராது. அவர் பேசுறதுல நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அவர் தெளிவான அரசியலை பார்க்குறாரு. அதுதான் அவரோட மெச்சூரிட்டி, அவரோட அது அதுக்கு அவரோட சாந்த தன்மை தான் முக்கியம். Is so is a man of clean slate அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தெளிவாக இருக்கார் அவர். அந்த இடத்துல பேசும்போது நடுவில் ஒரு பாயிண்ட் நீங்கள் பார்த்துருக்கணும்.
ஒரு பாஸ் ஒன்று கொடுப்பார். உண்மையிலேயே மக்கள் மேல் அக்கறை கொண்ட அப்படின்னு அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு டெலிவரி, ஒரு ஸ்பீச் கொடுப்பார். இது நிறையா பேர் பார்க்கும்போது என்னடா சினிமா டைலாக் மாதிரி பேசுகிறாங்க, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. சினிமா டைலாக்ன்றது வேற, உள் மனசுலேருந்து வர்றதுன்றது ரெண்டுத்துக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. பேசும்போது அது நமக்கே தெரியும். இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு நூறு பேர் இந்த இதை பார்க்குறாங்க வச்சுப்போமே, அண்ணன் பேசுனதை நூறு பேர் பார்க்குறாங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு பேருக்கு அது பிடிக்கும் அவர் பேசுனது. அது என்னன்னா அந்த உண்மைத்தன்மை மட்டும்தான் அவர்கிட்ட இழுக்கும். இவரை விட பேச்சாற்றல் உள்ள நிறையா பேர் இருக்காங்க, தமிழ் பேச்சாற்றல் உள்ள நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால நம்ம இழுக்கவே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல உண்மகத்தன்மை இல்லைன்னு அர்த்தம். எந்த மனிதன் உள் மனசுலேருந்து, அடி மனசுலேருந்து, ஹார்ட் ஆஃப் சோல் சொல்லுவாங்க, அந்த சோல்குள்ளேருந்து அந்த அந்த மனசு உள் மனசுலேருந்து எடுத்து அந்த டெலிவரி கொடுக்கும்போது தான், பேசும்போது தான், அந்த உண்மகத்தன்மை இருக்கும்போது தான் மக்கள் ஈர்க்கப்படுவாங்க. அதனால தான் சரிஸ்மேட்டிக் லீடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னடா இப்படி பேசுகிறான், அப்படி அவரை நோக்கி பயணிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல. இதில் நண்பகத்தன்மையும் உண்மைத்தன்மை இருந்தால் தான் வரும். அந்த நன்மகத்தன்மையும் உண்மைத்தன்மையும் அவர்கிட்ட இருக்குது. அந்த உண்மகத்தன்மை இருக்கும்போது நண்பகத்தன்மையும் ஏறிடும் ஆட்டோமேட்டிக்காக மக்கள்கிட்ட. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் இப்போ வரேன். அண்ணா ஆரம்பிச்சது தமிழக வெற்றி கழகம். ஸோ அவரோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக தமிழ்நாட்டு மேலே தான் இருக்குது. இருந்தாலும் இந்தியனாகவும் அவர் பார்க்குறாரு. அப்போ ஆப்வியஸ்லி சொன்ன உண்மை தானே.
ம்.
இத்தனை வருஷம் ஆகுது, ஒரு நாள் கூட போய் நீங்கள் பார்க்க மாட்டீங்க மணிப்பூர் அப்படின்னா அது என்ன கணக்கில் எழுதுறதுன்னே தெரியல. உங்களால் எல்லா இடத்துக்கும் போக முடியுது, உலகத்தையே சுற்றி வரும் உலகம் சுற்றும் வாலிபன் நம்ம மோடி ஐயா. நான் தவறு சொல்ல, நிறையா பேர் அதை வந்து இது பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. நான் சத்தியமாக விமர்சனம் பண்ணல, ஏன்னா அது தேவைப்படுது. இன்னைக்கு இந்தியா வந்து உலக அரங்கில் வந்து இவ்வளோ சாலிட் பவராக இருக்குது அப்படின்னா அதுக்கு மோடியும் ஒரு காரணம். நம்ம ஏற்றுக்கணும். சும்மானாக்கும் எதிர்க்கணுமே எல்லாத்தையும் எதிர்க்கக்கூடாது. அதுக்கு அவர் ஒரு காரணம் நிச்சயமாக. நாங்கள் சின்ன வயசுல நீங்கள் படிக்கும்போது who is the prime minister of இந்தியான்னு கேட்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து Modi is which country's prime மினிஸ்டர்னு கேட்குறாங்க. So that is a lot of difference இதுக்கு அதுக்கும். அதை நம்ம ஏற்றுக்கணும். இருந்தாலும் இருந்தாலும் தவறுனா தவறு தான். நீங்கள் போய் பார்க்கணுன்னா பார்க்கணும்ல, ஏன் பார்க்கல? அந்த மக்களும் உங்களோட உங்களுக்கு ஓட்டு போட்டு அது அந்த மணிப்பூரும் இந்தியாக்குள்ளே தானே இருக்குது, அவங்களுக்கும் நீங்கள் பிரதமர் தானே. அப்படி இருக்குன்ற போது நீங்கள் போகணும்ல. ஓகே, அங்கே ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம், அந்த இதெல்லாம் இருக்கலாம், உங்களுக்கு த்ரெட் இஷ்யூஸ் இருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் தானே உங்களுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் போய் பார்த்து இதை பேசி இதை வந்து சரி செய்ய இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னா அதை நீங்கள் எடுத்துருக்கணும். மோடி ஐயா அதை எடுக்கலன்றது தான் அவர் சுற்றி காட்டுறாரு. இங்கே வரும்போது வந்து அண்ணா சொன்னதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா அவர் மாநாட்டிலே சொல்லிட்டார், எங்களோட க கொள்கை எதிரி வந்து பாஜக, அரசியல் எதிரி வந்து திமுகன்றதை ஓப்பனாக பண்ணிட்டார்.
ம்.
அதை அவர் தெளிவுபடுத்திட்டு தான் இருக்காரு. நீங்கள் அதை தான் சொல்கிறல, எந்த ஸ்டேஜில் கிடைச்சாலும் நான் எதை நோக்கி பயணிக்கிறேன்றதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. அது மாநாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோங்களேன். மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னார். இப்போ நீங்கள் கேட்குற ஃபோட்டோ ஷூட்டு இந்த மற்ற விஷயங்கள் அவர் ஏன் எடுத்து வைக்கிறாருன்னா பல விமர்சனங்கள் மாதிரி வந்துச்சு. பனையூர் ஆஃபீஸில் கூப்பிட்டு கொடுத்தாரு, இதில் வந்து இப்படி பண்ணுறாரு, கட்சியை பனையூர் ஆஃபீஸில் தான் நடத்த போகிறாரா, எலெக்ஷனுக்கு இப்படி தான் கூப்பிட்டு பனையூர், இந்த மாதிரியான பல விமர்சனங்கள்.
உலகமே தெரியாமல் ஒரு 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 குகைக்குள்ளே இருக்காருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் அப்படிப்பட்டவர் இல்லைன்றது இதுலேருந்தே புரியுது. விமர்சனம் எடுத்து ரெண்டு நாள் தான் ஆகுது, நேத்திக்கு பேசிட்டார். ஒரு நாள் ஒரு ஆ முன்னாள் ரெண்டு நாள் முன்னாடி கொடுத்தாரு. நேத்திக்கு விமர்சனங்கள் முந்தா நேத்திக்கு வந்துச்சு, நேத்திக்கு அவர் ஓப்பன் பண்ணிட்டார். அப்போது உலக நடவடிக்கையில் ஒரு அரசியல் தலைவனாக தன்னை சுற்றி நடக்கவும் மட்டும் இல்லை, இதை மட்டும் இல்லாமல் தன்னை சுற்றி நடக்கிற விஷயத்தையும் பார்க்கும்போது அவர் தெளிவான அரசியல் பண்ணுறாருன்றது இதில் ஒன்று தெரியுது. இன்னொரு பாயிண்ட் ஆப்வியஸ், யாரை நோக்கி அவர் போறாரோ புல் சைன்னு சொல்லுவாங்க. அவர் தெளிவாக இருக்கார், இவர் மட்டும்தான் என்னோட தலைவர், இது ஐ மீன் என்ன எது அரசியல் எதிரி, ஸோ இவர்களை வீழ்த்தினால் மட்டும்தான் அங்கே வர முடியுன்ற ஒரு மைண்ட் செட்டில் கரெக்டாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதில் இன்னொன்று நான் பார்க்குறேன், சும்மா இதில் நிறையா விமர்சனங்கள் வரும்போது சொல்கிறாங்க, எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மழை பெஞ்சா அங்கே போய் நிற்கிறது, உடனே ஒரு நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு பிரியாணியை போடுறது, தங்க வைக்கிறது, பெட்ஷீட்டை கொடுக்கறது, அப்புறம் அப்புறம் என்ன திருப்பி அடுத்த மழைக்கு. இதுதான் நாங்கள் நாற்பத்தஞ்சு வருஷமாக நடக்குது. இந்த அரசியல் அவருக்கு பிடிக்கல, இதுதான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். இளைஞர்களாக எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் தேவைப்படுது. அவர் சொல்றாரு, யோ நான் ஃபோட்டோ ஷூட் எடுக்க மாட்டேன், ஆனால் நான் வந்தால் உனக்கு சொல்யூஷன் கொடுப்பேன்றார். இங்கே சொல்ல வருது அதுதான் அவர், புரியுதா? ஆனால் அவர் வந்து உடனே நான் மட்டும் அங்கே உட்காந்துட்டேனா அப்படின்னு அவர் பேசலை, அதுலேயும் நிதர்சனமாக இருக்காரு. சில அரசியல் கட்சி சொல்வார், எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, நான் அந்த இடத்துல நான் எனக்கு உட்காத்தி வச்சு பாறேன், ஒரு தடவை என்னை உட்காத்தி வச்சு பாறேன், நான் எப்படி பண்ணுறேன் பாறேன் அப்படின்னு அந்த அந்த வாயில் சவுடாலாம் அவர் கொடுக்கல. அவர் கரெக்டாக சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது, எனக்கு தேவையில்லை. பண்ணுறவங்க அதையும் அவர் விமர்சனம் பண்ணல, பண்ணுறவங்க பண்ணிக்கிங்க, நான் பண்ண மாட்டேன்னு தான் சொல்கிறாரு. எனக்கு வராது ப்ரோ, ஏன்னா அவர் உண்மையாக இருக்காருன்னு அங்கேயும் ப்ரூவ் பண்ணுறாரு. ஆனால் மக்களுக்கு நான் செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த வாய்ப்பு வரும்போது செய்வேன்ற அந்த சொல்யூஷன் தான் இங்கே எடுத்து வைக்கிறார், சொல்லாமல் சொல்கிறார். ரெண்டாவது இது அது உண்மை தானே. உங்களுக்கு வருஷா வருஷம் கூப்பிட்டு நீங்கள் ஒரு நிவாரணம் கொடுப்பீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க, பணத்தை கொடுப்பீங்க, இப்படி தானே நீங்கள் பண்ணிட்டுறீங்க. இதுக்கு என்ன மாற்றுன்னே உங்களுக்கு புரியலையே முதல்ல. அதுதானே உங்கள் பிரச்சனையாகவே இருக்குது, தெரியவே இல்லையே உங்களுக்கு. தெரிஞ்சாதானே இப்போது க விடை எழுதணும்னா கேள்வி என்னன்னு தெரிஞ்சு அந்த உணர்ந்தாதான் அதை அதை புரிஞ்சுக்கிட்டாதான் அது கேள்விக்கு எழுத முடியும். அந்த இது உங்ககிட்ட இல்லவே இல்லையே. இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வேற மாதிரி இருக்குது, இன்னைக்கு என்வாயர்மெண்ட் சேஞ்ச், குளோபல் வார்மிங்கும் என்வாயர்மெண்ட் சேஞ்சுக்கும் சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் ஒட்டுமொத்தமாக வேற மாதிரி ஆயிடுச்சு. புரியுதுங்களா? ஒரு வருஷம் ஃபுல்லாக பெய்ய வேண்டிய ஒரு மழை மூணு மாதம் பெய்ய ஆரம்பிச்சுது. என்ன வருடம் முன்மாறி பொய்யும் சொல்லுவாங்க, அது அப்படியே மூணு மாதத்துக்கு வந்துச்சு. மூணு மாதம் என்ன ஆச்சுன்னா மூணு வாரம் வந்துச்சு. மூணு வாரம் வந்து இப்போ மூணு நாள் ஆகி இப்போ மூணு மணி நேரம் தான் பெய்யுது. ஒரு நாள் மழை, அடுத்த வருங்காலங்கள் மூணு மணி நேரம் பெய்யும், ஆனால் அதே மழை பெய்யும். புரியுதுங்களா? ஒரு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை தமிழ்நாட்டுக்கு, இது குறையவே இல்லை. ஆனால் அந்த மழை எப்படி ஸ்பிளிட் ஆகி பேசாம ஒரே வாக்கில் வருது. அப்போ அந்த மழையை நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்போ என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் இது டிஎம்சி இந்த இதை வந்து தண்ணியை வந்து கனஅடி தண்ணியை திறந்து விட்டீங்க தென்பெண்ணை ஆற்றில். அது நேரம் எங்கே போயிடுச்சு? வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதை உங்களுக்கு காப்பாற்ற முடியல. அதை நீங்கள் காப்பாற்றி வச்சிருந்தீங்கன்னா, சேமிச்சு வச்சிருந்தீங்கன்னா, if you have saved that water, எத்தனை விவ விழுப்புரத்துலையும் திருவண்ணாமலையிலையும் சுற்றி இருக்கிற கள்ளக்குறிச்சியும் அவ்வளோ விவசாயிகள் நிலம், அது எல்லாத்துக்குமே தண்ணிக்கு நிலத்தடி நீர் உறிஞ்சி இதுவாக இருக்கும், வள இதுவாக ஐ மீன் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அது மூலமாக வந்து விவசாயம் இன்னும் செழிப்பாக இருந்திருக்கும். இது பண்ண முடியாமல் போச்சு. இப்போ என்ன ஆக போகுது? செப்டம்பர் ஐ மீன் வந்து மார்ச் ஏப்ரல் வரும்போது, ஏப்ரல் மேலே வரும்போது வெயில் பட்டு போச்சுன்னு சொல்லிட்டு வறட்சிக்கு திருப்பி அவன் நிற்பான். ஒன்று மழையில் அவன் சாவறான், இல்லை வறட்சியில் அவன் சாவறான், தண்ணி இல்லாமல் சாவறான், இல்லை ஓவர் தண்ணி இருந்து சாவறான். இந்த பிரச்சனைக்கு இருக்கிற விவசாயிகளுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ணலை. சரி, அங்கே தான் பண்ணல, சிட்டிலேயாவது பண்ணீங்கன்னா சிட்டிலையும் பண்ணல. ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சா இடுப்பளவுக்கு தண்ணி நிற்கிது. இது வரைக்கும் ஏன்னு தெரில. கேட்டால் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முடிச்சிட்டேன், அது முடிச்சிட்டேன், ஆளாளுக்கு ஒன்று சொல்கிறீங்க. ஆனால் இது வரைக்கும் தண்ணி நின்றுட்டே இருக்குது. எதுக்குமே உங்ககிட்ட சொல்யூஷன் இல்லை. அவர் வந்து என்ன சொல், நீங்கள் என்ன நீங்கள் போய் அங்கே நின்றுட்டு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு வரீங்கன்றதை தான் அவர் சொல்கிறார். அதுதான் மறைமுகமாக சொல்கிறாரு. அவர் உங்ககிட்ட இதுக்கான தெளிவு இல்லை, நீங்கள் வெறும் ஃபோட்டோ ஷூட் மட்டும்தான் எடுக்கிறீங்க, அதை நான் செய்ய விரும்பலை, நானும் வந்து அந்த மாதிரி ஒரு சீப்பான ஒரு பாலிடிக்ஸ் பண்ண விரும்பலை, நான் ஒரு தீர்வு அரசியலோட வருவேன் அப்படின்றத மறைமுகமாக அவர் சொல்கிறார்.
இருமாப்புடன் இருநூறு தொகுதிகள் வெல்வோம்.
ம்
நீங்கள் என்ன கட்டி காப்பாத்தினாலும் கூட்டணி கணக்குகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் மைனஸ் ஆக்கிருவாங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து உண்மையிலே வந்து நீங்க என்ன கூட்டணி அமைக்க போறீங்க அப்படிங்கிறத ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே கேட்க வைக்கிது. இன்னொன்று வந்து இரநூறு தொகுதி தொகுதிகளுக்கு கண்டிப்பா வந்து டிவிகே வந்து ஒரு டஃப்பா இருக்கும் அப்படிங்கிறது அந்த பேச்சிலே வந்து தெரியுது. உங்களுடைய பதில்?
என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னை அவ்வளோ ஈஸியாக எடை போட்டுறாத மற்றவனை மாதிரி அப்படின்றார். நான் புதுசு தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்றது தான் அவர் அங்கே வைக்கிறார். இது வந்து அவரோட கான்ஃபிடென்ஸை காட்டுது. இது ரெண்டாவது, நீங்கள் வெறும் அந்த இருமாப்புடன் இரநூறுன்ற அந்த அந்த அதான் சொல்கிறேன்ல, read the lines between the வேர்ட்ஸுன்ற மாதிரி எடுக்கிறீங்கல்ல நீங்கள், அந்த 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 உள்ள நடுவில் எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார், நீங்கள் இப்படி நினச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் மக்கள் வேற ஒன்று நினச்சிட்டு இருக்கான்ற சொல்லி அந்த மக்களே அதை மைனஸ் ஆக்குவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா. இதை நான் இப்படி சொல்கிறேனே, உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். எல்லாருக்குமே துரோணாச்சாரியர் தெரியும், மகாபாரதத்தில் படிச்சிருப்போம். அந்த துரோணாச்சாரியர் என்ன பண்ணுறாரு, பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரை கூட்டிகிட்டு வர்றாரு. இப்போ தமிழ்நாடு, அது நான் சொல்கிறது அப்படியே ரிலேட் பண்ணிங்க, ஏன்னா அஞ்சு முறை போட்டியாக தான் இருக்க போகுது. பஞ்ச பாண்டவர்களை கூட்டிகிட்டு வர்றாரு. அவங்களுக்கு யார் யாருன்னு தெரியும். ஸோ எல்லாருக்கிட்டையும் ஒரு அம்பு ஒன்று கொடுக்குறாரு. கொடுத்துட்டு வந்தால் ஒரு ஓடை ஒன்று ஓடுது, ஒரு பெரிய ஆறு ஒன்று ஓடிட்டுருக்கு. தூரத்தில் ஒரு மரம் இருக்குது, பெரிய மரம் இருக்குது. பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து ஒரு ஒருத்தராக பீமர்கிட்ட, தர்மர்கிட்ட, அந்த அஞ்சு பஞ்சு பாண்டவர் ஒருத்தர்கிட்டையும் கேட்கும்போது ஒவ்வொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, என் அது பார்த்து கேட்குறாங்க என்ன தெரியுதுன்னு கேட்குறாரு துரோணாச்சாரியார். அப்படி கேட்கும்போது ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து புலி தெரியுது, சிறுத்தை தெரியுது, மரம் தெரியுது, அப்புறம் வந்து சூரியன் தெரியுது, அது தெரியுது, இது தெரியுதுன்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தனை கேட்கும்போது வந்து எனக்கு தண்ணி தெரியுது, நீங்கள் தெரியுறீங்க, அது தெரியுது, இது தெரியுதுன்னு அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறாரு. அர்ஜுனன் கிட்ட வர்றாரு. அர்ஜுனன் கிட்ட வந்து கேட்குறாரு, உனக்கு என்னப்பா தெரியுதுன்ட்டுன்னு. அர்ஜுனன் சொல்கிறான், அந்த எழுத்தா மாதிரி இருக்கிற ஒரு மரம் தெரியுது, அந்த மரத்து மேலே ஒரு கழுகு உட்காந்துருக்கு தெரியுது, அந்த கழுகோட கண்ணு மட்டும்தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றான்.
கழுகா?
இல்லைங்க, அந்த மரத்துல உட்கார்ந்ததுக்கு சொல்ல வர்றாருங்க.
சரி, ஓகே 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 ஓகே. ஆ சரி சரி சரி
ஏன்னா மரத்துல ஏதாவது உட்காந்துருக்கும் இல்லையா, அதனால சரி நீங்க கிளீன் வேணாலும் வச்சுக்கோங்களேன், நான் ஜென்ரலா சொல்றேன் ஓகேவா, தெரியுது, வேற எதுவும் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவன் சொல்லும்போது உட்ரா அம்ப அப்படின்னாராமா துரோணர்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
அப்போ the focus, அந்த ஃபோக்கஸ் இருக்குல்ல, யாரை நோக்கி பயணிக்கிறோன்றது. அப்போ விஜயன்னா மக்கள் என்ற ஒருத்தர் மட்டும்தான் அவர் கண்ணுக்கு தெரியுது. மற்ற கட்சிகள் சொன்னார் இல்லையா, நீங்க யாரோட வேணாலும் கூட்டணி வச்சிங்க, இப்போ நீங்க கேட்டீங்க இல்லையா, இவங்க தான் அந்த கூட்டணிக்கான அந்த புலியை பார்க்குறாங்க, சிறுத்தையை பார்க்குறாங்க, அதை பார்க்குறாங்க, இதை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இவங்க அத்தனை பேருக்கும் விஜய்னாக்கு இருக்கிற ஒரே டிஃப்ரென்ஸ், இவங்க இவங்க எல்லாத்தையும் நீங்கள் சொன்ன இந்த ரிலேட் பண்ணீங்கன்னா மற்றவங்கெல்லாம் கூட்டணியை நம்பி உட்காந்துக்கிட்டு அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவர் மக்கள் என்ற ஒருத்தர் நோக்கி மட்டும் பயணிக்கிறாரு. கண்டிப்பாக இருபத்தாறு அவருக்கு ஒரு மாபெரும் வெற்றியை கொடுக்குன்றதை நான் நம்புறேன்.
விஜய் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் வரல அப்படிங்கிறது வந்து உண்மையிலே வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு கவலையான ஒரு விஷயம்தான். ஆனால் அவருடைய மனசு முழுக்க முழுக்க இங்கே தான் இருக்கும். கூட்டணியில் இருக்கிறதுனால எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருந்தார். இது குறித்து திருமாவளவன் அவர்கள்ட்ட வந்து கேட்கும்போது அவர் சொன்ன அந்த ஒரு பதில், கூட்டணி ரிலேட்டடாக ப்ரெஷர் இருக்கிற அளவுக்கு விசிகாவும் நானும் பலவீனமானவர்கள் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த அவருடைய பதிலை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அவர் அதுவும் அதான் சொல்கிறேன் இல்லையா, is a man of clean slate நான் மறுபடியும் சொல்கிறேன். அவர் ஓப்பனாகவே பேசுகிறாரு, அது எதையும் மறைச்சி வச்சுலாம் அவர் பேசுறது இல்லை. இது இப்படி வச்சு அப்படி வச்சு இந்த எதுக மோனையெல்லாம் கிடையாது. கரெக்டாக தெளிவாக பஞ்சு தான், பட்டு பட்டுன்னு அடிக்கிறாரு. அவர் ஒத்து எல்லாருக்குமே தெரியுங்க அது. நீங்கள் ஒன்றும் இல்லை, நேற்றுக்கு திருமாவளவன் ஐயா அண்ணா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆமா,
நாலு பக்கத்துக்கு ட்விட்டரில் வந்து அவர் இது போட்டு, எதுக்கு இவ்வளோ உங்களுக்கு, எதுக்கு இவ்வளோ, அப்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ப்ரெஷர் இருக்குன்றதை பார்க்குறீங்க.
அப்ப இல்லைங்கிறாரு அவரு.
தன்மை அப்போ எதுக்கு இவ்வளோ கொடுக்குறீங்க? இப்போ யார் செய்வா? எங்க உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு எதுங்க போவீங்க? நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு தானே போவீங்க, சும்மாவே போவீங்களா?
உடம்பு முடியல.
போக மாட்டீங்களா? அப்போ அந்த ஆஸ்பத்திரிக்கு போகும்போது உதாரணத்துக்கு ஒரு சாதாரண இப்போ எப்போ எப்போ ஆஸ்பத்திரி போவோம்? ரொம்ப முடியல ஐயோன்னு தான் போவோம். சாதாரண தலைவலி, சாதாரண ஒரு நம்பரே ஒரு மாத்திரை வாங்கி போட்டு போயிட்டே இருப்போம். உனக்கு அப் அப்போ ப்ரெஷர் ஆஃப் டிஃப்ரென்ஸ் எங்கே வருது? அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு அட்டன் பண்ண பிடிக்கல, நான் பண்ணல, முடிச்சுட்டு போ. அப்போ நீங்க ஒரு விஷயத்த செஞ்சிட்டீங்க, அந்த விஷயம் தவறுன்னு உங்களுக்கு புரியுது, ஆனா உங்க மனசாட்சி கொல்லுது. அதை எப்படியெல்லாம் நான் ஜஸ்டிஃபை பண்ணணும்னு நீங்களே உங்களை அறியாம ஐயோ நான் தவறு பண்ணிட்டேன்னு இதை எப்படியாவது நான் மாத்தணுமேன்னு வேற வழி இல்லாம செஞ்சுட்டு இருக்கீங்க. அதுதான் நாங்க காட்டுது உங்களுக்கு. அதை அவர் புரிஞ்சுக்கிட்டார்ல, இதுதாங்க பக்குவத்தன்மை. அந்த இடத்துல ஏறி அவரை வந்து இரண்டு வார்த்தை இதே வார்த்தையை வேற மாதிரி பேசியிருந்தாரு வச்சுங்களேன், அது திருமாவளவனுக்கு மைனஸ், அண்ணனுக்கு திருமாவளவனுக்கு மிகப்பெரிய மைனஸ். ஆல்ரெடி அவர் மைனஸ்ல இருக்காரு. எல்லாருமே அவரை வந்து நேத்திக்கு வந்து அவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க அனைவரும். இதெல்லாம் வந்து சில கட்சிகளுக்கெல்லாம் அல்வா துண்டு மாதிரி கட்சி இது வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அவரை புரிஞ்சுக்கிட்ட ஒரு தலைவனா பார்க்க, இதுதாங்க லெவல் ஆஃப் மெச்சூரிட்டி. இங்கதாங்க அவர் ஸ்கோர் பண்ணிட்டே இருக்காருன்ற அண்ணன். நேத்தி வேற ஒருத்தரா இருந்தா என்ன பண்ணியிருப்பாரு, இதாண்டா சாக்குன்னு அவனை போட்டு நாலு அடி அடிச்சுட்டு போயிருப்பாரு.
ஒரு தலை வேற ஒரு கட்சி தலைவனா என்ன பண்ணிப்பான், அப்பா கட்சி தரா விட்றா வச்சு சைடு ஆகணும் அப்படின்னு செஞ்சிருப்பாங்க. அவர் அப்படி பண்ணல பாருங்க, எவ்வளவு தெளிவா சொல்லிட்டு போறாரு பாருங்க. உங்களோட நிலைமை எனக்கு புரியுது, நீங்க தான் இந்த மேடையில இருக்கிறதுக்கு தகுதியான ஒரு ஆளும், ஆனா இருந்தாலும் உங்களால வர முடியலன்னா அந்த அழுத்தம் என்னன்றது எனக்கு புரியுது, இருந்தாலும் உங்கள் மனசு இங்க தான் இருக்குன்றது எனக்கு தெரியுதுன்ட்டு போற இந்த லெவல் ஆஃப் லீடர்ஸ் மெச்சூரிட்டி இருக்குல்ல, அது வந்து பல மடங்கு அவர்கிட்ட இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இது எங்கேயுமே இது எங்கேயும் எல்லா இடத்துலயும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காரு. ஆனா புரியுறவங்களுக்கு தான் அது புரியும். கண்டிப்பா நான் சொல்றேன். ஏதோ அவர் பேசினாரு, சினிமாக்காரனா பாக்குறோம், சினிமாக்காரனா பார்ப்பான், அரசியல் தலைவனா பார்ப்பான், அரசியல் பார்ப்பான். ஆனா உண்மையிலேயே இப்படி ஒரு தலைவன், ஒரு மெச்சூர்டானவன், ஒரு பக்குவம் உள்ள தலைவனா பாக்குற வேற, இது மக்கள் பாக்குறாங்க, மக்களுக்கு புரியுது. அதனால்தான் நாளுக்கு நாள் அவருக்கான அந்த குரோத் ஏறிக்கிட்டே இருக்கு, ஆதரவு ஏறிக்கிட்டே இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். Is a very matured clean politician. அதை வந்து வரும் காலங்கள்ல நிச்சயமாக நீங்க பாப்பீங்க, இது நடக்கும். இது இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் யார்கிட்ட பார்த்தோம்னா காமராஜர் கிட்ட பார்த்துருக்கோம். மூஞ்சிக்கு நேரம் சொல்லுவார், ஏன்னா அவர் உண்மையா இருக்கார். உண்மையா இருக்கிறவன் தாங்க முகத்துக்கு நேரம் ஸ்ட்ரைட்டா பேச முடியும், பயப்படாம, யாரையும் யாருக்கும் பயப்படாம. ஏமாத்துறவன், திருடுறவன், கொள்ளடிக்கிறவன் தான் பயந்து பயந்து இப்படி ஒரு இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சுன்னு மாத்தி மாத்தி பொய் பேசுறோம். பொய்க்கு பல முகம் உண்டு, உண்மைக்கு ஒரு முகம் உண்டு. அந்த ஒரு முகம் என்றுமே உன் முகமாகாம பிரதிபலிக்குன்றதை நான் இங்க சொல்ல வரேன்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.